ரிசர்வ் வங்கியின் உத்தரவுகளை அமல்படுத்தாமல் நகைக்கடனை முழுமையாக முடித்து மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள கூறும் புதுக்கோட்டை மாவட்டம் மறமடக்கி யூனியன் வங்கி மேலாளரையும் நிர்வாகத்தையும் கண்டித்து பாஜகவினர் மறமடக்கி யூனியன் வங்கிக் கிளையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. இந்திய ரிசர்வ் வங்கியின் நகைக்கடன் தொடர்பாக நகைக்கடன்களை புதுப்பித்த முழுமையாக நகைக்கடனை முடித்து மீண்டும் புதிதாக நகைக்கடனை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவித்து பின்னர் பல்வேறு கட்சிகள் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பை அடுத்து வட்டி மட்டும் கட்டி நகைக்கடனை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று மீண்டும் மாற்றி அறிவிப்பு வெளியிட்டது. இந்நிலையில் மத்திய ரிசர்வ் வங்கியின் இந்த அறிவிப்பை பின்பற்றாமல் நகைக்கடன் முழுமையாக மொத்த தொகையும் கட்டி முடித்துவிட்டு மீண்டும் இரண்டு நாட்களுக்கு பிறகு நகைக்கடனை புதிதாக அடகு வைத்துக் கொள்ள கூறுவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மறமடக்கி யூனியன் வங்கியின் மேலாளர் மீது பொதுமக்கள் குற்றச்சாட்டை கூறி வந்தனர். இது தொடர்பாக பல்வேறு தரப்பினர் வங்கியின் மேலாளரிடம் பல வங்கி நிர்வாகமும் மேலாளரும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாததால் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து இன்று காலை மறமடக்கி பேருந்து நிறுத்தம் பகுதியில் இருந்து ஊர்வலமாக வந்து கொத்தமங்கலம் சாலையில் இருக்கக்கூடிய வங்கிக் கிளையின் முன்பாக குவிந்து வங்கியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த அறந்தாங்கி காவல்துறையினர் வங்கி நிர்வாகம் மற்றும் பாஜகவினரும் பேச்சுவார்த்தையில் நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத சூழ்நிலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வங்கி செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் அவதிக்குள்ளாக்கினர். இது தொடர்பாக மூன்று நாட்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுத்து பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க ஆவணம் செய்வதாக மேலாளர் உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு பாஜகவினர் கலைந்து சென்றனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மறமடக்கி யூனியன் பேங்க் வங்கி மேலாளரை கண்டிக்கின்றோம்.
மறமடக்கி யூனியன் பேங்க் வங்கி மேலாளரை கண்டிக்கின்றோம்.
ஏழை மக்களை வஞ்சி
இந்த ஊரை விட்டு வெளியே. சரி, கூட்டப்பட்டிருக்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மறமடக்கி யூனியன் வங்கி மேலாளரை கண்டி வங்கி மேலாளரே வெளியே வா, வெளியே வா.
வெளியே வா, வெளியே வா.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மறமடக்கி யூனியன் எங்கள் ஊரை விட்டு வெளியேறு, வெளியேறு.
ஊரை விட்டு வெளியேறு, வெளியேறு.
ரிசர்வ் வங்கியின் அறிவிப்பை காற்றில் பறக்கவிடும் யூனியன் வங்கி மேலாளரே, நீ என்ன சர்வாதிகாரி?
ரிசர்வ் வங்கியின் அறிவிப்பை எடுக்கவே இல்லை, இது வரைக்கும் எடுக்கவே இல்லை.
கிராமத்துல பேங்க் ரூரல் ஏரியால ஸ்டாப் இல்லைன்னா எப்படி?
இல்ல, அதுக்காக
எத்தனை கிராமங்கள்
இல்ல, அதுக்காக அதுக்காக ஆல்ரெடி.
சரி, நீங்க சொல்லுங்க. ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரத்துக்கு வைக்கிறாங்க நகை திருப்பிடுவாங்க, ஃபுல் பேமெண்ட். ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் வச்சிருக்கவங்களே நீங்க ஃபுல் பேமெண்ட் கட்டுங்க வட்டியோட சேர்த்துனா எந்த பேங்க்ல யாரால கட்ட முடியும்?
இல்ல, உங்களுக்கு மட்டும் தனி ரூல்ஸா? உங்க பேங்க் மட்டும் ரிசர்வ் பேங்க் தனி ரூல்ஸ் கொடுத்துருக்கா?
நமக்கு எதுவும் மேல இருந்து எதுவும் ஆர்டர் வரல.
இல்ல இல்ல
ஆர்டர் வரலையா? ரிட்டர்ன்ல கொடுப்பீங்களா எனக்கு? நான் எஃப்எம் நேரா பேசுறேன் சார். நான் ஈவினிங்ல நான் எஃப்எம் நேரா பேசுறேன். நீங்க எனக்கு ஆர்டர் கொடுக்க முடியுமா ரிட்டர்ன்ல? கொடுங்க கொடுங்க. ரிட்டர்ன் எழுதி நான் போயிடுறேன், இப்பவே போயிடுறேன். நீங்க ரிட்டர்ன் எழுதி கொடுங்க. எனக்கு எந்த ஆர்டர் வரலன்னு நான் எஃப்எம் டுடே ஆன்வர்ட்ஸ், டுடே ஆன்வர்ட்ஸ்.
என்னது?
பண்ண முடியாதா? அப்ப பேங்க க்ளோஸ் பண்ணிட்டு போங்க வெளியே. என்ன இந்தியா இந்தியா ஃபுல்லா ஒரே ரூல்ஸ், உங்களுக்கு மட்டும் வேற ரூல்ஸா?
பேங்க பூட்டிட்டு போயிருங்க. அப்புறம் நாங்க தீர்வை நாங்க கண்டுபிடிச்சோம்.
சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது நம்ம ஆர்பிஐ அப்ரூவல் நல்ல பேங்க் கொண்டு வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க பேங்க் தான் இங்க சர்வீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
உங்களுக்கு லெட்டர் வாங்கி நாங்க தர்றோங்க. அது வரைக்கும் பேங்க
நீங்களா என்னங்க ஒரு ரூல்ஸ் எடுக்கிறது உங்க கையில?
ஸ்டேட் பேங்க், சிட்டி யூனியன் பேங்க்ல நகையை போய் வட்டியை கட்டி அன்னைக்கே திருப்பி அன்னைக்கே வச்சுட்டு வரோம்.
பாஷை பாஷை
எப்படி நாங்க கொண்டு போய் இன்ட்ரெஸ்ட் கட்டுறோம் இல்லையா?
Did you understand or not?
ഇല്ലെങ്കിൽ പറയാം, മലയാളത്തിൽ പറയാം. അതാണ്.
நாங்க கொண்டு போய் இன்ட்ரெஸ்ட் கட்டி நகையை எடுத்து எங்கள்ட்ட காட்டுறாங்க. திரும்ப நாங்க அந்த நகையை வச்சுட்டு வரோம்.
വരാൻ പറ്റാം, വിളിക്കാൻ പറ്റാം.
இல்லைன்னா எங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுங்க, நீங்க நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்க சொன்னீங்கன்னா சோழன் லெட்டர் வேணும், அதை மட்டும் பேசுங்க நீங்க.
சார், பினான்ஸ் மினிஸ்டருக்கே பேசுறேன் சார். பேசி உங்களுக்கு ஆர்டர் வாங்கி தரேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
ரீஜனல் மேனேஜர் பேசுறேன்.
ஆனா இல்லையா?
இங்க உள்ள இஷ்யூ தெளிவா பேசுங்க.
ஆமா ஆமா, இவங்க இவங்க ஆட்டம் போடுறாங்க. பொதுமக்கள் எல்லாருக்கும் அவேர்னஸ் தான். நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு லெட்டர் கொடுக்க சொன்னாரா? என்னன்னு லெட்டர் கொடுக்க சொன்னாரு உங்களுக்கு?
அதுக்கப்புறம் யாருமே வந்து திருப்பி அப்பவே வச்சுக்கலாம்.
இல்ல சார், இல்ல, இந்த டூ மந்த்ஸா உங்களுக்கு என்ன ஆர்டர் வந்துச்சு? அது மாதிரி எதுவும் ஆர்டர் வரல. டூ மந்த்ஸா ஏன் ஆர்டர் வரல? ஏன் வரல?
இங்க யாரும் கேட்கல, அதனால அவங்க அசால்ட்டா.
மேனேஜர் எப்படி சொல்ல முடியும்?
கேட்டதுனால.
நீங்க.